வணக்கம் மற்றும் நமஸ்காரம் நான் டாக்டர் கஞ்சன் சிங் பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன் இன்று இந்த வீடியோவில் என் சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்காக கோடை காலத்தில் அவர்கள் எளிதாக எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்பதை பற்றி பேச போகிறேன் இப்போது கோடை காலம் கோடை காலத்தில் பல வகையான பழங்கள் கிடைக்கின்றன அவற்றை எல்லோரும் சாப்பிட விரும்புகிறார்கள் உதாரணமாக மாம்பழம் தர்பூசணி புலாம்பழம் லீச்சி போன்றவை அப்படி என்றால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி இந்த எல்லா பழங்களையும் சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா பாருங்கள் நீங்கள் இந்த பழங்களை ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம் தர்பூசணி புலாம்பழம் லீச்சி சாப்பிடினால் அது உங்கள் அளவிலே லெவன்ஸ் அதிகரிக்க செய்யும் அதனால் தான் நான் ஒவ்வொரு நோயாளியையும் எச்சரிக்கிறேன் நீங்கள் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்றால் உங்கள் கிரியேட்டனின் அதிகரித்து கொண்டிருந்தால் உங்கள் இரத்த யூரியா அதிகரித்துக் கொண்டிருந்தால் இந்த பழங்களை சற்று விலகி இருக்கவும் இப்போது நாம் பேச போகிறோம் கோடை காலத்தில் எந்தெந்த பழங்களை நோயாளிகள் எளிதாக சாப்பிடலாம் என்பதை பற்றி நீங்கள் அத்தகைய பழங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அதாவது அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளவை குறைந்த அளவில் பொட்டாசியம் குறைந்த அளவில் சோடியம் மற்றும் குறைந்த அளவில் பாஸ்பரஸ் உள்ளவை இப்போது எந்தெந்த பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் நாச்சத்து மற்றும் குறைந்த பொட்டாசியம் உள்ளது என்பதை பார்க்கலாம் அந்த பழந்தான் ஆப்பி ஆமாம் நீங்கள் ஆப்பிளை எளிதாக சாப்பிடலாம் ஆப்பிளின் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது அதிக அளவில் நாச்சத்து உள்ளது மற்றும் குறைந்த பொட்டாசியம் உள்ளது நீங்கள் ஆப்பிளை சாப்பிடும் போது அதில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் அது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகிறது நாச்சத்து இருப்பதால் இது உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அதிகரிக்கும் கிரியேத்தினை சமநிலைப்படுத்துகிறது மேலும் மெதுவாக உங்கள் கிரியேத்தினின் அளவை குறைக்கவும் உதவுகிறது அதனால் நீங்கள் ஆப்பிளில் எளிதாக சாப்பிடலாம் இரண்டாவது நான் பழங்களை பற்றி பேசினால் அது பப்பாளி நீங்கள் பப்பாளியை எந்த பருவத்திலும் சாப்பிடலாம் அது குளிர்காலமாக இருந்தாலும் கோணை பருவமாக இருந்தாலும் பரவாயில்லை பப்பாலியின் பேபேன் என்ற என்சைம் உள்ளது இது உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது மற்றும் யூரிக் ஆசிட் அளவை குறைக்கவும் பப்பாலி மிகவும் உதவிதரமாக இருக்கிறது நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்களை செய்யும் போது டெஸ்ட் செய்யும் போது கிரியேட்டனின் யூரியாவுடன் உங்கள் யூரிக் ஆசிட் அளவும் அதிகமாக இருக்கும் யூரிக் ஆசிட் ஏன் உள்ளது ஏன் அது அதிகரிக்கிறது ஏனெனில் பியூரின் புரோட்டீன் என்பதும் அதை சிறுநீரகங்கள் சரியாக வடிகட்ட முடியாமல் போகிறது வடிகட்ட முடியாததால் கிறிஸ்டல் வடிவம் உருவாகிறது மற்றும் உங்கள் இரத்தத்தில் யூரிக் ஆசிட் அளவு அதிகரித்து காணப்படுகிறது அதனால் நீங்கள் பப்பாளி சாப்பிடும்போது உங்கள் யூரிக் ஆசிட் அளவும் குறைகிறது மேலும் யூரிக் ஆசிட் அளவு குறையும் போது உங்கள் மூட்டுக்கதில் ஏற்படும் வலி குறைகிறது இரண்டாவது விஷயம் உங்கள் கிரியத்தினன் அதிகரிப்பதும் மெதுவாக சமநிலையாக மறைந்து மெதுவாக குறையத் தொடங்கும் அதனால் கோணை பருவத்தில் நீங்கள் பப்பாரியை எளிதாக சாப்பிடலாம் இதற்கு மேலாக மூன்றாவது பழம் ஜாமூன் ஜாமுனையும் நீங்கள் எளிதாக சாப்பிடலாம் ஜாமுனில் நாஜிக் உள்ளது ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது மேலும் இது சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு மிகவும் நல்ல பழமாகும் விசேஷமாக சர்க்கரை காரணமாக சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஜாமூனை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் இதற்கு மேலாக நான்காவது பழம் கேன்பெரி கேன்பெரிய பொதுவாக மூத்திர பாதை தொற்று பிரச்சனை உள்ளவர்கள் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தொற்று ஏற்படுகிறது அந்த யூடிஏ காரணமாக அவர்களின் சிறுநீரகம் மெதுவாக பாதிக்கப்படுகிறது என்றால் அந்த நோயாளிகள் கேன்பெரி பழத்தை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் கேன்பெரி சாப்பிடுவதால் நீங்கள் பியூரின் வெளியேற்றும் செயலும் மீண்டும் மீண்டும் ஏற்படும் யூடிஐ பிரச்சனையும் கட்டுப்பாட்டில் இருக்கும் உங்கள் கிரியேட்டரின் சமநிலையும் பாதுகாக்கப்படும் மேலும் அது மெதுவாக குறையவும் தொடங்கும் இதற்கு மேலாக நீங்கள் ரஸ்பெரி பழத்தையும் எளிதாக உட்கொள்ளலாம் ரஸ்பெரியில் வைட்டமின்கள் மற்றும் நாச்சத்து அதிகமாக உள்ளது மேலும் இது கோடை பருவத்தில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளதால் இது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் சிறிசை குறைத்து உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது அதனால் இந்த பழங்கரை நீங்கள் கோடை காலத்தில் எளிதாக உட்கொள்ளலாம் இப்போது வாருங்கள் சிறுநீரக நோயாளிகள் ஏன் முலாம்பழம் மற்றும் மஸ்க் மெலன் கற்பூசணி சாப்பிட முடியாது என்பதை பற்றி பேசலாம் சாப்பிட முடியுமென்றால் எவ்வளவு அளவில் சாப்பிடலாம் என்பதையும் பார்க்கலாம் ஏனெனில் முலாம்பழமும் கற்பூசணியும் குறிப்பாக கோடை பருவத்தில் அதிகம் கிடைக்கும் எனது ஓபிடியில் பல நோயாளிகள் வருகிறார்கள் அவர்கள் அடிக்கடி இந்த சேம் கேள்வியையே கேட்கிறார்கள் மேம் நாங்கள் முலாம்பழம் சாப்பிடலாமா நாங்கள் கர்பூசணி சாப்பிடலாமா என்று நான் மறுப்பதற்கான ஒரே காரணம் என்னவென்றால் முலாம் முலாம்பழத்தில் பொட்டாசியம் குறைவாக இருக்கும் ஆனால் அதில் தண்ணீர் அளவு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு முலாம்பழம் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருந்தால் மாதத்தில் ஒரு முறை நீங்கள் முலாம்பழம் சாப்பிடலாம் ஆனால் குறைந்த அளவில் மட்டும் நீங்கள் அதை தினசரி அடிப்படையில் சாப்பிட்டால் அதில் தண்ணீர் அதிகம் இருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே சிறுநீர் வெளியே வரவில்லை சிறுநீரை உங்கள் சிறுநீரிடங்கள் உருவாக்க முடியவில்லை அதனால் தான் உங்கள் கால்களில் வீக்கம் காணப்படுகிறது உங்கள் முகத்திலும் அது தெரிகிறது முலாம் பழம் சாப்பிடலாம் ஆனால் குறைந்த அளவில் மட்டும் சாப்பிடுங்கள் மிகவும் சிறிய அளவில் மட்டும் சாப்பிடுங்கள் அளவு எடுத்து சாப்பிடுங்கள் அதனால் உங்கள் சிறுநீரிடத்திற்கு அழுத்தம் வராமல் உள்ள திரவம் சிறுநீரிடங்கள் மூலம் வெளியேற முடியும் மாதத்தில் ஒரு முறை மட்டும் சாப்பிடுங்கள் எனவே உங்களுக்கு இந்த கோடை காலத்தில் சிறுநீரத செயலிழப்பு உள்ள நோயாளிகள் எந்தெந்த பழங்களை எளிதாக சாப்பிடலாம் என்பதை புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் அதுவரை நன்றி